தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை எடுத்தாலும் இந்த அம்மா மட்டும் இப்போ இருந்திருந்தா அப்படிங்கிற வார்த்தை இன்னைய வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த தைரிய லட்சுமிக்கு இன்னைக்கு நினைவு நாள். உங்களை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்ததும் அந்த அம்மா தான். அந்த அம்மாவை பற்றி உங்களோட கருத்து?
அதாவது போஸ்டர் எல்லாத்துலேயும் அடிப்பாங்க, தாயுள்ளம் கொண்ட தாயே, உலகம் இருக்கும் வரை உன் புகழ் இருக்கும், வாழ்ந்த ஒரு கோடி மறைந்த ஒரு கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் அப்படின்னு பல இதுகள் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் பொருத்தமானவர் புரட்சி தலைவி அம்மா. வந்து அம்மா வந்து உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்து என்ன கீழப்பாவூர் ஒன்றிய குழு தலைவராக அழகு பார்த்தாங்க. அப்போ வந்து இந்த பகுதி, அதாவது எங்கள் திருநெல்வேலி ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு அறிமுகமான ஆளானேன். அதுக்கப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2016 என்னை கூப்பிட்டு என்கிட்ட ஒரு 20 நிமிஷம் பேசி உங்கள் குடும்பத்தை பற்றி, நம்மளோட பிள்ளைகளை பற்றி, மனைவியை பற்றி, செய்யக்கூடிய தொழிலை பற்றி எல்லாத்தையும் பேசி கடைசியாக வந்து தென்காசியில் உங்களுக்கு வாய்ப்பு தரேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் வாக்குகளை கேட்டு ஜெயிச்சு வரணும்னு சொல்லி, அதாவது இந்தியா தமிழகத்தில் இருக்கக்கூடிய 7 கோடி மக்களில் 234 தொகுதி, அதாவது 234 பேரில் ஒரு ஆளாக சட்டமன்றத்தில் போய் உட்கார வச்சிருன்னு நான் வந்து முதல் நாள் கூட்டத்தொடரில் அம்மாவை பார்த்து அந்த வராண்டாவில் நின்று வணக்கம் போட்டுட்டு, சரி நம்ம சீட்டில் போய் உட்காந்துருப்போன்ட்டு போய் உட்கார்ந்தேன். உட்காந்துக்கும் போது அந்த மாடத்தெல்லாம் அப்படி பார்த்தேன். பார்க்கும்போது நான் யோசித்தேன், பெரிய பெரிய மிட்டா மிராசார், பணக்காரன், கோடீஸ்வரன், தொழிலதிபர் எத்தனையோ பேர் இருக்கான். ஆனால் அவன் இந்த இடத்துல இருக்க முடியுமா? இந்த இடத்துல நம்ம ஒரு காலத்தில் மேலே உட்காந்து வேடிக்கை பார்த்தோம். ஆனால் இந்த இடத்துல உட்கார வச்சது நம்ம இந்த மாபெரும் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்களை வந்து கண்ணீரோட எந்தெந்த நாளும் அவரை நினைக்காத நாளே கிடையாது. அதான்
உண்மையிலே இப்போ எல்லாரும் நினைக்கிற மாதிரி நீங்க சொல்லுங்க, உண்மையிலே இப்போ அந்த அம்மா மட்டும் இருந்தா இப்போ என்னெல்லாம் நடந்திருக்கும்?
இப்போ தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன இன்சிடெண்ட்டுகள், அதாவது மக்களை வந்து பாதிக்கக்கூடிய அளவுக்குல பெரிய பெரிய இன்சிடெண்ட்டுகள் நடந்துச்சுன்னா, அரசியல் ரீதியாக நடந்துச்சுன்னா, யாராக இருந்தாலும் கட்சிக்கு அப்பாற்பட்டு கட்சியாக எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் அம்மா அந்த அம்மா இருந்தால் நடக்குமாப்பா அப்படிம்பாங்க. அந்த வார்த்தை வந்து கிட்டத்தட்ட இப்போ அதிகமாக ஒலிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த திராவிட மாடல் அரசுல அந்த அம்மா இருந்தால் அப்படி நடக்குமா, அந்த அவன் கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு இரும்பு பெண்மணி என்று ஒத்துக்கிட்டவங்க வந்து அம்மா மட்டும்தான்.